ஆசாவின் ஜெபமும் யோசபாத்தின் ஜெபமும். Praise the Lord. ஆண்டவரே, வலியோனை எதிர்க்கும் வலிமையற்றவனை காப்பவர் உம்மையன்றி எவரும் இலர். எங்கள் கடவுளாம் ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை வைத்து உமது பெயரால் இப்படையை எதிர்க்க வந்துள்ள எங்களுக்கு துணையாக வாரும். ஆண்டவரே, நீரே எங்கள் கடவுள், எம் மனிதனும் உம்மை மேற்கொள்ள விடாதீர் என்று மன்றாடினான். 2 குறிப்பேடு நாளாகமம் 14:11. இதை கூறியது யார்? ஆசா மன்னன். ஆண்டவரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தவன். பிற தெய்வங்களின் பலிபீடங்களை அகற்றி அவற்றின் சிலைகளை உடைத்து மக்களை ஆண்டவருக்கு நேராக வழிநடத்தியவன். தம்மை எதிர்த்து வந்த பெரும் படை கொண்ட எத்தியோப்பியர்களை முறியடிக்க ஆண்டவரிடம் இப்படிப்பட்ட வல்லமையான விசுவாச ஜெபத்தை செய்தவன். நினைத்தே பார்த்திராத பெரும் வெற்றி கண்டவன். இறைவாக்கினர் அசரியாவின் அறிவுரைப்படி தேவனை விட்டு விலகாமல் முழு மனதோடு ஆண்டவரை தேடியவர் இந்த ஆசா மன்னன். இதனால் ஆண்டவரும் யாரும் இவனோடு போர் தொடுக்காதபடிக்கு அவனை இளைப்பாற பண்ணினார் என்று நாம் விவிலியத்தில் பார்க்கின்றோம். அசைக்க முடியாத நம்பிக்கையால் மாபெரும் வெற்றியை 20 வருடங்கள் கண்ட இதே ஆசா மன்னன் தனது கடைசி நாட்களில் காலில் நோய் வந்தபொழுது ஆண்டவரின் மேல் உள்ள நம்பிக்கையை விட்டுவிட்டு மருத்துவர்கள் மேல் நம்பிக்கை வைக்க ஆரம்பித்து விட்டான். விளைவு மரணம். இதற்காக தான் ஆண்டவர் சொல்கிறார், இறுதி வரை நிலை நிற்பவனே மீட்கப்படுவான் என்று. மருத்துவரை தானே தேடினான். வியாதி வரும்பொழுது மருத்துவரை பார்ப்பது ஒன்றும் தவறில்லையே. இயேசுவே சொல்லியிருக்கிறார், பிணியாளிகளுக்கு வைத்தியன் தேவை என்று. ஆனால் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்காமல் மருத்துவர் மேல் நம்பிக்கை வைத்தோம் என்றால் அது தவறு. இந்த எனக்கு வந்திருக்க வியாதிக்கு இந்த டாக்டரை பார்த்தாதாங்க முடியும். இவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதே பயங்கர கஷ்டமான காரியம். ஆனால் என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவருன்றதுனால அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். அவர் மட்டும் பார்த்துட்டாருன்னா போதும், எனக்கு நிச்சயம் சுகம் கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோமா? சொன்னோன்னாவே என்ன அர்த்தம்? நம் நம்பிக்கை டாக்டர் மேல்தான் இருக்கிறதே தவிர ஆண்டவர் மேல் அல்ல. இங்கு ஆசா மன்னன் தன் நோய் கொடியதாய் மாற மாற மருத்துவர்களை தான் நாடினானே தவிர ஆண்டவரை தேடவில்லை. ஆம் அன்பானவர்களே, நாம் டாக்டர்ஸை போய் பார்த்தாலும் நம் நம்பிக்கையை டாக்டர்ஸ் மேல் வைக்காமல் ஆண்டவர் மேல் வைத்தோம் என்றால் பரம வைத்தியர் நிச்சயம் நமக்கு சுகம் தருவார். நீ தேவனை நம்பினால் தேவன் உன்னை கைவிட மாட்டார் என்று சொன்ன இறைவாக்கினரின் பேச்சை இறுதி நாட்களில் குறிப்பாக நோய்வாய்ப்பட்ட பொழுது கேட்காமல் இறந்துவிட்டாரே என்பதை பார்த்த ஆசாவின் மகன் யோசபாத் அரசன் அந்த இறை வாக்கை பிடித்து கொண்டு ஆண்டவரே தன் புயபலமாக்கி கொண்டு தன் தகப்பன் பெற்ற வெற்றியை விட அதிக அதிகமாக வெற்றி பெற்றதை நாம் 2 நாளாகம புத்தகத்தில் நாம் வாசிக்கின்றோம். இந்த யோசபாத்தை போல நாமும் மற்றவர்களின் தோல்விகளிலிருந்து, குறிப்பாக நம் பெற்றோர்கள், சகோதர சகோதரிகளின் தோல்விகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். என் பெற்றோர் செய்த தவறை, குறிப்பாக ஆன்மீக வாழ்வில் அவர்கள் செய்த தவறுகளை நான் ஒரு காலும் செய்ய மாட்டேன். ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்களை அறவே வெறுப்பேன், விட்டுவிடுவேன் என உறுதி கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அன்பானவர்களே, யோசபாத் மன்னன் செய்த ஜெபம் பிரச்சனைகளில் உழன்று கொண்டிருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய அருமையான வல்லமையான ஜெபமாக அமைந்திருக்கின்றது. யோசபாத் மன்னன் தம் மக்களோடு உபவாசம் இருந்து ஜெபித்த ஜெபத்தை பார்ப்போமா? எங்கள் கடவுளே, எங்களுக்கு எதிராக வருகிற இப்பெரும் படையை எதிர்த்து நிற்க எங்களுக்கு வலிமை இல்லை. எங்கள் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கின்றன. நாங்கள் செய்ய வேண்டியது வேறு எதுவென தெரியவில்லை. 2 குறிப்பேடு நாளாகமம் 20:12. யோசபாத் மன்னனைப் போல நாமும் அநேக நேரங்களில் என்ன செய்வதென்றே தெரியாமல் குழம்பி போய் இருக்கிறோம். எப்படி பிரச்சனையை தீர்ப்பது என்று வழி தெரியாமல் புலம்புகிறோம். அந்த நேரங்களில் இந்த யோசபாத்தை போல குடும்பத்தோடு உபவாசம் இருந்து யோசபாத்தின் ஜெபத்தை நம்பிக்கையோடு சொல்வோம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, இது நாள் வரை தீர்க்கப்படாத பிரச்சனைகளை உம்முன் வைக்கிறேன் அப்பா. எனக்கு எதிராக இருப்பவர்களை எதிர்த்து நிற்கவும் எனக்கு பலன் இல்லை. என் கண்கள் உம்மை மட்டும் நோக்கி கொண்டிருக்கின்றது. விரைந்து வாரும் அப்பா, வழி தாரும் எங்களுக்கு. ஆமேன்.